This Video Sponsored by Buymote E-Shopping app. Play Storeல இந்த மொபைல் ஆப் அவைலபிளாக இருக்குது. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா மிக குறைஞ்ச விலையில் வாங்க முடியும். தரமான பொருட்களை மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கோட விட இதில் மிக குறைவான விலையில் கிடைக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தரமான பொருட்களை குறைஞ்ச ரேட்டில் வாங்கக்கூடிய அதில் இப்போது நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு. செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வணக்கம் நண்பர்களே, திருமதன் online info சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வார வாரம் மருத்துவ குறிப்பு பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தினுடைய பலன்களை பார்க்கலாங்க. பேர் தாங்க சின்ன வெங்காயம், பலன்கள் வந்து ஏராளம். நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். அதேமாதிரி குடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. இந்த சின்ன வெங்காயத்தினுடைய சாறு கொஞ்சம் இடித்து சாறு எடுத்துகிட்டு ஒரு 3 அவுன்ஸ் தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்திங்கன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள், சளியெல்லாம் வெளியேறி நுரையீரல் வந்து சுத்தமாகுங்க. பிபி வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. சுகரையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குங்க. மூட்டு வலிக்குதுன்னு வச்சுங்களேன், கடுகு எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த வெங்காயச்சாறு இடித்த சாறு கொஞ்சம் கலந்து தடவிட்டு வந்திங்கன்னா மூட்டு வலி குறையுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலையில் வந்து புழுவெட்டு, அதாவது சொட்டைன்னு சொல்லுவாங்கன்னா அங்கங்கே சொட்டை சொட்டையாக முடி புழுவெட்டு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சின்ன வெங்காயத்தினுடைய சாறு வந்து நீங்கள் அடிக்கடி தடவிட்டு வந்தீங்கன்னா முடி அந்த இடத்துல நல்லா முளைக்குங்க. சாறு, இந்த வெங்காயத்தினுடைய சாறையும் உப்பும் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, படிப்படியாக மாலைக்கண் நோய் படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டு வர்றதை பார்க்கலாங்க. தொண்டை வலிக்குதுன்னு வச்சுங்களேன், தொண்டையில் வலி இல்லை இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி தொண்டை மேலே வந்து பற்று மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த வலி குறையுங்க. ஒரு எமர்ஜென்சியாக நேரத்தில் பார்த்தா பாம்பு கடிச்சுன்னு வச்சுக்கோங்க, எமர்ஜென்சியாக வந்து ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணலாங்க. பாம்பு கடிச்சிச்சின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற நேரத்துக்குள்ளே வெங்காயச்சாறு பார்த்தீங்கன்னா இடித்து நீங்கள் வந்து குடிச்சிட்டே வரணுங்க. ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் குடிச்சிட்டே போகலாம். அது வரைக்கும் போகும்போது அந்த விஷத்தன்மை வந்து அதிகமாக உடலில் வந்து பரவாமல் கூடிய தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சின்ன வெங்காய சாரத்துக்கு உள்ளுங்க. அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் எரிச்சல் இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வெங்காயச்சாறு கொஞ்சம் தண்ணியும் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தால் அந்த எரிச்சல் வந்து குறையுங்க. பாம்பு கடிச்சதுன்னு வச்சுங்க, அப்போது நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் எய்டு மாதிரி பார்த்திங்கன்னா சோடா உப்பு அது கூட வந்து இந்த சின்ன வெங்காயத்தினுடைய சாறை கொஞ்சம் கலந்து அந்த நாய்க்கடி கடித்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாங்க.
அதே தேள் கடிச்சதுனாலும் வச்சுங்க, சின்ன வெங்காய சாறை வந்து நம்ம தடவிட்டு வந்தோம்னாக்கா அந்த வலி குறையும். சின்ன வெங்காயத்தைனா நம்ம கூழில் வந்து கலந்து சாப்பிடுவோம். மோர் கூழ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மோர் கூழ் சின்ன வெங்காயத்தை கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடல் வந்து சூடு வந்து தணியும், உடல் ரொம்ப பலமாகும், ரத்த அழுத்தம் சரியாக இருக்குங்க. அவ்வளோ ஏங்க புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து 15 நாளைக்கு ஒரு முறை நெய்யில் வதக்கி நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து நல்லா இளமையோடு இருக்குங்க. அதேமாதிரி காமாலை நோய்க்கு பார்த்திங்கன்னா கல்லீரல் வந்து பித்த திரவம் அதிகமாக சுரந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து காமாலை நோய் வருங்க. அந்த பித்த திரவத்தை வந்து அளவோடு இயல்பாக சுரக்கிற நிலையில் வந்து இந்த சின்ன வெங்காயம் வச்சுருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அம்மை நோய் வராமல் தடுக்கும். சப்போஸ் வந்தவங்க பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காய சாறு வந்து ரொம்ப உதவுங்க அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண் பிள்ளைகளுக்கு வந்து அம்மை நோய் வந்துச்சுன்னு வச்சுங்க, இனப்பெருக்க மண்டலமே பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதை தடுக்கிறதுக்காக நம்ம அம்மை வந்த நாளிலிருந்து 3 மாதங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து உணவு நம்ம சேர்த்துட்டு வரும் பார்த்திங்கன்னா அந்த பாதிப்பு வந்து குறையும். நம்ம தயிர் பச்சடி போடுவோம். அதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து தயிர் பச்சடி போட்டு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா பிபி வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். அதே மாதிரி இதயத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கி இதய நோய்களை வந்து வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. நம்ம சின்ன வெங்காயத்தை அடிக்கடி பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனைகள் நல்லாயிருக்கும். வயிற்று புண் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. அதே மாதிரி ஆஸ்துமா நோயால் அவதிப்படுறவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டு வரணும்னா அதனுடைய பாதிப்புலேருந்து நம்ம தப்பிக்கலாங்க.
சின்ன வெங்காயத்தினுடைய பலன்களை பார்த்தோம். அடுத்த வேறொரு மருத்துவ குறிப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. திருமதன் online info சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. Thank you, நன்றி நண்பர்களே.